ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளம் முருக நீ மனதார அன்பை நேசித்த உறவானவர் இன்று வசமாகவே மாட்டப் போகிறார். உன்னுடைய கவலை பற்றி அறிந்து கொண்டு தான் உன்னை விட்டு இங்கு பிரிதல் இருக்கும் அவரை திரும்பவும் உன்னிடத்திலேயே சேர்த்து வைத்து இவர் உனக்கு நிரந்தரமானவர்தான் என்பதை சொல்வதற்காக இந்த வராகி அம்மா நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ இதனால் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. இது நாள் வரையிலும் கடந்த சில நாட்களாகவே எத்தனையோ பேரிடம் அவமானம் பட்டிருக்கிறாய். அவர் உனக்கு வர வேண்டும் என்பதற்காக அங்கே கேள்விப்படாத பெயர்களை எல்லாம் நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். அவ்வளவு அவமானங்களையும் நீ தாங்கிக் கொண்டு இனியும் நான் இருக்க வேண்டுமா என்று சொல்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையின் மீது உனக்கே வெறுப்பு ஏற்பட்டு விட்டது. அந்த அளவுக்கு தான் உன் வாழ்க்கையின் போராட்டத்தை நீயே எதிர்பார்க்காத அளவிற்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதத்தோடு அங்கு முன்னெடுத்து சென்று கொண்டிருந்தாய். இப்பொழுது அது அத்தனை துன்பத்திற்கும் அத்தனை வலிகளுக்கும் மருந்தாக உனக்கு வேண்டியவர் நீ நேசித்த ஒருவர் இப்பொழுது உன் வசமாக மாறுவதற்கான நேரத்தை நான் உருவாக்கிவிட்டேன். உன் வாழ்க்கையே போராட்டம்தான் என்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த போராட்டத்தையும் தாண்டி நீ எதிர்பார்த்த மாற்றத்தையும் உருவாக்கி உனக்கான புதியதொரு ஆரம்பத்திற்காக காத்திருக்கிறாய் என்று நான் அறிந்து கொண்டும் அந்த தொடக்கத்தை தருவதற்காக நான் வந்துவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒன்றிற்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையும் அந்த மன நிறைவான வாழ்க்கையும் வாழ்வதற்கு தயாராகிவிட்டாய். நீ யாரிடம் பேசினாலும் என்ன பேசினாலும் அவர்களோ உன்னை மதிக்காமல் சென்று கொண்டிருந்தார்கள் அல்லவா? நீயோ நினைக்காத அளவு எல்லாம் உன்னை அவமானப்படுத்தி பேசிக்கொண்டிருந்தார்கள். நான் அப்படி என்ன செய்துவிட்டேன், ஏது செய்துவிட்டேன் என்று உன் மனதிற்குள் அங்கு கண்ணீர் கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய்.
மூச்சு முட்டும் அளவிற்கு ஏன் அப்பா என் வாழ்க்கையில் இப்படி மாற்றி விட்டீர்களே, நான் அந்த ஒரு விஷயத்திற்கு ஆசைப்பட்டிருக்காகவா என் வாழ்க்கையின் தன்மையே இப்படி மாற்றி விட்டீர்களே என்று உன் மனம் நிம்மதியின்றி நீ அங்கு தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் குழந்தையே. அந்த கண்ணீர் கடலில் இருந்து உன்னை கரை சேர்ப்பதற்காக நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என் மீது நீ அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்திருக்கும் போது நீ எதற்காக நிறைவேற்றி தருவேனா என்ற ஒரு கேள்விக்குறியை வைத்துக் கொண்டிருக்கிறாய். தருவேன் என்ற நம்பிக்கைதானே அங்கு அசைக்க முடியாததாக இருக்கும். அதன் பிறகும் சற்றே யோசித்து உன் முயற்சியில் ஓடுகின்ற ஓட்டத்தில் இருந்து பின்வாங்கி விடாதே. உனக்கு புரிதலான விஷயங்கள் எல்லாம் இப்பொழுதுதான் ஒவ்வொன்றாக அங்கு நடக்க ஆரம்பித்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த நல்ல செய்தியே உன் செவிகளில் வந்து சேர்த்து உன்னுடைய முழு கவனத்தையும் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் செலுத்த வாய்ப்பதற்காகத்தான் இந்த வராகி அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்துள்ளேன். நீ இப்பொழுது செய்கின்ற அந்த காரியத்தில் இருந்து மட்டும் விடுபட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்காதே. ஐயோ, எவ்வளவு பெரிய பொருளையும் சுமையையும் என் வராகி அம்மா எனக்கு தந்து கொண்டிருக்கின்றார் என்று நினைக்காதே. உன்னால் செய்ய முடியும் என்பதனால் மட்டும்தான் உனக்கு நான் இவ்வளவு பெரிய விஷயத்தை தந்துள்ளேன். இதிலிருந்து மட்டும் ஜெயித்து காட்டு. உன் வாழ்க்கையே அங்கு நீயே எதிர்பார்க்காத அளவிற்குத்தான் மாறப்போகிறது. அப்பேற்பட்ட மாற்றத்தை நான் தருவதற்கு இந்த வராகியம்மா நான் வந்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் அங்கு நேரம் சரியில்லை என்று நீயாகவே ஒரு கணிப்பு வந்து விடாதே. இது எப்பொழுது நடக்க வேண்டும் என்று நான் விதிக்கப்பட்ட விதியின்படிதான் உன் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. கவலை கொள்ளாதே. உனக்கு எதை மாற்றி கொடுக்க வேண்டுமோ அதை மாற்றி கொடுப்பதற்கு நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் இப்பொழுது கரைந்து போகத்தான் போகிறது. உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய கனவுகள், உன்னுடைய ஏக்கங்கள் எதுவானாலும் சரி, கண்டிப்பாக நிறைவேற்றுவதற்காகத்தான் நான் உன் கர்ம வினைகளோடு எவ்வளவு அது பலமானதாக இருந்தாலும் சரி, நான் அதை என் காலடியில் போட்டு அதை போராடி கொள்வதற்கும் என் போராட்டத்தில் முன் எடுத்துச் சென்று கொண்டு அதில் சுக்கு நூறாக உடைத்து அதிலிருந்து வெற்றியும் கண்டிருக்கின்றேன்.
இனி என் அனுகரத்தை பெற்ற முழு செல்ல குழந்தையாகவே நீ மாறிவிட்டாய். எப்பொழுது என்னுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இனி உன் கண்களிலும் பார்ப்பதற்கு நான் ஓடோடி வந்துவிட்டேன். அந்த சந்தோஷமானது, அந்த இன்பமானது நிரந்தரமாகத்தான் உன் கண்களில் தென்படும். நீ தேடிச் சென்ற காலங்கள் எல்லாம் நிறைவடைந்து விட்டது. அதற்கெல்லாம் முற்றிலும் முடிவுரை கட்டிவிட்டு உனக்கான நன்மையை நடத்தி தருவதற்கு அந்த மிகப்பெரிய பொறுப்பை இந்த வராகியம்மா ஏற்றுக்கொண்டு அதை விரைந்து வந்து உன் கையிலேயே நீ என்னை சந்திப்பதற்கு முன்பாகவே நான் கொடுப்பதற்கு வந்துள்ளேன். நீ இதை பார்த்துவிட்டு மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் காத்து கொண்டிருக்கிறாய். அதற்காக நானும் தீராத விஷயத்தை எல்லாம், தீராத வினைகள் எல்லாம் தீர்த்துவிட்டு இதோ உனக்கான மகிழ்ச்சி உன்னை காண்பதற்காக ஓடோடி வந்துவிட்டேன். என் அன்பு குழந்தையே, ஒருவரது வாழ்க்கையில் அசைக்க முடியாத நம்பிக்கையும் தைரியமும் மன வலிமையும் இருந்துவிட்டாலே போதும், அவர்களை ஜெயிக்க யாராலும் முடியாது. ஏனென்றால் எத்தனை தடவை கீழே தள்ளினாலும் அதை கம்பீரத்தோடு எழுந்து கொள்ளும் ஆற்றல் அவர்களுக்கு இருக்கத்தானே செய்கிறது. அப்படி இருக்கும்போது நீ எதற்காக உன் மனதை பற்றியெல்லாம் கண் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? உன் வாழ்க்கை தைரியமாக கடந்து செல். நான் உனக்கான மாற்றத்தை தருவேன் என்ற நம்பிக்கையோடு நினைத்து விட்டாய். அதன் பிறகும் நீயே உன் வாழ்க்கையை நினைத்து பார்க்காத அளவிற்கு தான் உனக்கு நடத்துவேன். அதுவும் நடக்கத்தான் போகிறது. இந்த ஆனந்தத்தை, இந்த நல்ல விஷயத்தை எதிர்பார்த்து நாட்களை கழித்து கொண்டிருந்தாயோ அந்த ஆனந்தத்தையும் அந்த நிம்மதியையும் இப்பொழுது உனக்கு தரதான் வந்துள்ளேன். அதில் நீ திக்கு முக்காட போகிறாய். என் மீது நம்பிக்கையோடு இரு. நீ எதிர்பார்த்த அந்த நபர் உன் வசமாவதற்கான முழு உத்தரவையும் போட்டுவிட்டேன். இனி நீ நினைத்ததுதான் பலிக்கப் போகிறது. வெற்றிக்காக காத்திருக்கும் என் குழந்தையின் வாழ்க்கையில் வெற்றியை தேடி தந்துவிட்டேன். ஓம் வராகி தாயே போற்றிவோம். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.